நெருப்புடா நெருப்புடா நெருங்குடா பாப்போம், நெருங்குனா பொசுக்கிற கூட்டம், அடிக்கிற அழிக்கிற எண்ணம் முடியுமா?
நம்ம தர்மபுரியில ஏ நிறுத்துடா.
சார் நல்லா இருக்கு சார், நீங்க ஸ்டைலா நடந்தா.
இந்த அருமையான விழால சார் எங்க போறீங்க? எங்க போறீங்க?
நான் என் இடத்த மறந்துட்டேன், நான் போறேன்.
இன்னைக்கு டான் குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ் இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்காங்கன்னா அது சாதாரணமான விஷயம் இல்ல. அதுவும் இந்த குழந்தைங்க டான்ஸை பார்த்து நான் ஒரு மாதிரி மெய் மறந்து போயிட்டேன். அவங்களுக்கு நல்ல கைத்தட்டல் நீங்க கொடுக்கலாமா? இன்னைக்கு என்னை பத்தி சொல்லணும்னா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். துளசி வாசம் மாறினாலும் மாறுண்டா, இந்த தவசியோட வாக்கு மாறவே மாறாதுடா.
நடந்தா ஸ்டைலு, பேசினா ஸ்டைலு, ஃபைட் பண்ணா ஸ்டைலு, எல்லாத்துக்குமே ஸ்டைல்.
ஆ ஸ்டைலு
யாரு எது? பவர் ஸ்டாரா?
பவர்
பவர்
சூப்பர் ஸ்டாருங்க.
சூப்பர் ஸ்டாருங்க.
ஆனா சூப்பர் ஸ்டார சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட்டா வருவாரா?
வேப்பரிங் வரமாட்டார்.
வரமாரா? பேசிக்கிட்டே இருக்க வந்துடுறேன்.
ஓகே.
வரமாட்டாரு. அவரை வந்து ஸ்டைலா மாசா கெத்தா ஒரு இன்ட்ரோ கொடுத்தா தானே வருவாரு.
ஆ எஸ்.
சோ அதனால
எவ்வளோ திரைப்படங்கள் வந்தாலுமே ஒரு சில பேர்கள் வந்து அவரை பேர் சொல்லும்போதே நம்ம ஞாபகப்படுத்திருமா.
எஸ்
அதாவது 3D black and white animation எவ்வளோ ஃபாஸ்ட்டு வந்துட்டு இருந்தாலும் சரி, அவருக்குன்னு ஒரு இடம், அவருக்குன்னு ஒரு சேர், அந்த இடத்த யாரையும் ஃபீல் பண்ணவே முடியல.
ஓகே
எஸ் எஸ்.
எஸ், அவரை இப்போ கூப்பிட போகிறோம்.
கூப்பிடலாமா?
நான் வேற ஒரு படம் பேர் சொல்லி கூப்பிட போகிறேன்.
எப்படி
யார் அந்த கபாலி? ஒரு சொல்றோம்.
தமிழ் படங்கள்ல இங்க மொறு வச்சுக்கிட்டு மீசை முறுக்கிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியார் ஏ கபாலி அப்படி சொன்னதுமே குனிஞ்சு சொல்லுங்க ஜமா அப்படி வந்து நிப்பானி. அந்த மாதிரி கபாலி நடிச்சேடா, கபாலிடா.
நெருப்புடா நெருப்புடா நெருங்குடா பாப்போம், நெருங்குனா பொசுக்கிற கூட்டம், அடிக்கிற அழிக்கிற எண்ணம் முடியுமா?
நம்ம தர்மபுரியில ஏ நிறுத்துடா.
நெருப்புடா
சார் நல்லா இருக்கு சார், நீங்கள் ஸ்டைலாக நடந்தா.
சிங்காரம் யாச சிங்காரம், சத்தியமா சொல்றேன், அடிச்சு அன்றவரோட ஓட விட்டுருவேன்.
ஆ சார். ஆ ஆ
அப்புறம் மான போடா திரும்ப வராது, பாத்துக்கோ.
sir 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 you sir.
நம்ம தர்மபுரியில நம்ம டான் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல கேட்ட உடனே மனசுக்குள்ள அப்படி ஒரு சந்தோஷம்.
ஆ
உள்ள வந்ததுல இருந்து மறுபடியும் நான் மறுபடியும் ஸ்கூலுக்கு போன மாதிரி, நான் சின்ன பையன் ஆன மாதிரி எல்லாரும் டான்ஸ் ஆடும் போது என்னோட கடந்த வாழ்க்கைக்கு போயிட்டேன்.
ம். குசேலன், குசேலன் படம்.
30 வருஷத்துக்கு முன்னாடி.
இந்த மாதிரி எல்லாரோட மெமரிஸும் ஸ்கூல்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
Super sir.
ஒரு மனுஷனுக்கு ரெண்டு லைஃப் இருக்கு.
ஆ
ஒன்று ஸ்கூல் லைஃப், இன்னொரு காலேஜ் லைஃப். அதுல ரொம்ப ரொம்ப பிடிச்ச லைஃப் நம்மளோட ஸ்கூல் லைஃப் தான்.
ஆ
இந்த அழகான மெமரிஸை கொடுத்ததுக்காகவே நம்ம டான்ஸ் ஸ்கூலுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கணும். ஓகே, நம்ம ஸ்டைல சொன்னா Don matric higher secondary school பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல. இங்க பாருங்க, இங்க சந்தோஷம் தான் எங்க போனாலும் சந்தோஷம். இங்க சந்தோஷம் இல்லை சொன்னா எங்க போனாலும் சந்தோஷம் கிடையாது. Okay mister TKS
super sir.
Sir, என் பேரு TSK.
TSK.
என்ன விஷயமா இங்க வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லப்பா, இந்த மாதிரி சொன்னாங்க, அதான் உள்ளே வந்தேன். பட் ஆனா நீ டெஃபினட்டா கரெக்டா கண்டுபிடிச்சோ எனக்கு தெரியும்.
அத என்ன விஷயமா வந்தீங்க?
உங்ககிட்ட ஒரு விஷயத்தை சொல்லணும்.
ஆ,
சொல்லுங்க சார்.
என் வாழ்க்கையில நான் ஒரு பொண்ணை காதலிச்சேன்.
ஓ ஓகே.
தெரியும் சார்.
அவ பேர் குமுதவல்லி.
ஆமா சார், கொண்டையெல்லாம் வச்சிருப்பாங்க
ஓ கபாலியா?
கபாலி படத்துல.
மண்டையை வச்சிருப்பாங்க.
ஆமா சார், பெரிய கொண்டை சார் உங்களுக்கு.
உங்க ஏன் ஒய்ஃப்பா.
அதான் சார்.
ராதிகா ஆப்தே.
என்னோட குமுதவல்லிய 42 கடத்தி கூட்டிட்டு
ஆ
ஐயோ, பயங்கரமான கடத்தல் கும்பலாச்சு அவங்க.
போயிட்டாங்க. ஏ யா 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 என் குமுதவல்லியை தேடி நான்
ஆ
இப்படி ஆகி போச்சு.
போகாத இடமே கிடையாது.
ஆ
சரி சார்.
மலேசியா போனேன்,
சரி.
ஓகே ஓகே.
சிங்கப்பூர் போனேன், தாய்லாந்து போனேன்.
என்ன சார் எல்லாம் இன்ப சுற்றுலாவா இருக்கு.
ஐயா அப்படி போக முடியுமா? வழி இருக்கா?
வழி விட்டுருங்க அவருக்கு, வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க.
ஆமா ஆமா, அவர் கீழே வரும்போது யாரும் அவருக்கு அடிக்காதீங்க.
என்னங்க ஐயா, அங்கெல்லாம் தேடி கிடைக்காத
ஆ,
ஆ ஆ
தேடிக்கிட்டே இருந்தேன்.
இங்க இருந்து இறங்க முடியாது நீங்க.
தேடிட்டே இருந்தேன்.
சரி.
கடைசியில உங்க குமுதவல்லி
ஆ ஆ
ஆ, தர்மபுரியில.
இங்கதான் தர்மபுரியில இருக்கா சொன்னாங்க.
ஆ
ஆ,
தர்மபுரியில, அது Don matric higher secondary school கூட்டத்துல
தர்மபுரியில.
ஆ
ஆ
உங்க குமுதவல்லி இருக்காங்க, அவளை போய் நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
ஆ,
கடைசியில தேடி தேடி
சரி.
தேடி தேடி உங்க குமுத
என் குமுதவல்லிய
ஆ
வள்ளிய கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கண்டுபிடிச்சிட்டேன். இந்த அழகை பார்க்கும்போது மறுபடியும் இளமை திரும்புது.
ஒரு வெட்கம் வருதே வருதே, சிறு அச்சம் தருதே தருதே.
ஐயோ குமுதா, மறுபடியும் மறுபடியும் நெஞ்செல்லாம் வலிக்குது.
ஏன் சார்?
பக்கத்துல தான் ஊட்டி.
ஆ
ரெண்டு பேரும் போயிட்டு சுத்தி பார்த்துட்டு மறுபடியும் தருமபுரியிலே செட்டில் ஆயிடலாம். ஓகே,
சார் சார் சார், நீங்க யாரோ நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க. அவங்க யாருன்னு முத கேளுங்க.
அதே வெக்கம், அதே பர்கண்டி, அதே சிரிப்பு.
அதே பர்கண்டியா
ஏன் கண்டிப்பா என்னோட குமுதவல்லியா தான் இருக்கணும்.
சார் இல்லை சார், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
அதே காசு மாலை.
காசு மாலையா?
சார்? முத கேளுங்க சார்.
நீங்க என் குமுதவல்லி சொல்றேன், அந்த ரெண்டு குட்டி பசங்களும் இல்லையே சொல்றாங்க.
Rajini
நீங்க யாருன்னு நீங்களே சொல்லுங்க.
ரியல் குமுதவல்லி.
ஏன் இருங்க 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 ஒரு நிமிஷம் மேடம், நீங்க அவங்களோட கோஆபரேட் பண்ணி நடிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா, அது வேண்டாம்.
நீங்க உங்க பேர் என்னன்னு முதல்ல சொல்லுங்க.
குமுதவல்லியே சொல்லிட்டாங்க, அப்புறம் என்னையா?
இல்லப்பா, அவங்க பேர் என்னன்னு கேளுங்க.
நாங்க ஒத்துக்க மாட்டோம்.
ஆஷியா பேகம்.
ஆஷா பேகமா?
போச்சே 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 போச்சே.
சத்தியமா ஆஷா பேகமா? என்னை மன்னிச்சிருங்க, நான் ஏதோ என் குமுதவல்லி நினைச்சுதான் கிட்ட வந்து பேசிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க. நீங்க அப்படியே பார்க்கும்போது என் குமுதவல்லி மாதிரி இருக்கீங்க.
பொய் பொய் பொய்.
என் குமுதவல்லி இப்படிதான் சிரிப்பாங்க.
இல்ல,
அந்த சிரிப்பில் உழுந்தவன் தான் நான்.
ம்,
மன்னிச்சிருங்க.
அடிபடலையே, உளுந்துட்டேன் நீங்களே.
பார்த்தீங்களா, இதை விடவா பெருசா அடிபட போது. நீங்க மறுபடியும் உங்க இடத்துல போய் உட்காருங்க. Thank you. சலாம் அலைக்கும். இப்ப போற பாட்ட
என்ன பாட்டு போட சொல்றாரு?
ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல், ஒரு அரை மணி நேர போராட்டத்திற்கு பிறகு.
கை தட்ட மகிழ்ச்சி.
Okay, super. Aha, thank you சொல்றதுக்கு முன்னாடியே கை தட்டிட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. Very good. நம்ம ஆஷா பேகம் மேம் அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க எல்லாரும். அடடடா, எவ்வளவு அழகா ஸ்போர்ட்டிவா சிரிச்சுக்கிட்டு.
Super sir, super sir.
அதுக்கு மேல சொன்னா நல்லா என்ஜாய் பண்ற மக்கள் இருக்கீங்க. இத பத்தி கரெக்டா சொன்னா ஆண்டவன் சொல்றா டான்ஸ் ஸ்கூல் சும்மா கை தட்டுது. ஓகே
சூப்பர். இதோ இதோ
ஓகே, நெக்ஸ்ட் வேற ஒருத்தரை கூப்பிட போறோம்.
யார் அவர்?
மச்சான், Rajini சார் கமல் சார்னு ரெண்டு பேர் அப்படியே கலக்கிட்டு இருந்த டைம்ல திடீர்னு ஒருத்தர் மதுரையில இருந்து ஓடி வந்தார்.
கலக்கிட்டு டைம்ல மதுரையில இருந்து மதுரை முத்து இல்லையா?
ஆஹா, ஒரு 6 அடி உயரத்துல மக்களுக்கு ஹெல்ப்னா டக்குன்னு போய் ஃபர்ஸ்ட் போய் நிற்பாரு.
ஓகே ஓகே.
எல்லாருமே சரி சமம்ன்றத தன்னோட ஷூட்டிங்லையும் கலைத்துறையிலையும் அழகா வற்புறுத்தி அழகா கொண்டு வந்தாரு. மக்களுக்கு ஒன்னா டக்குன்னு வந்து நிற்பாரு. 11 பேர் ஒரு டீம்ல இருந்தாலும் அந்த டீமுக்கு முக்கியமானவர் யாரு? கேப்டன். நம்மளும் அவரை கூப்பிடலாமா? Let's welcome our beautiful captain.
இன்னைக்கு இந்த அருமையான விழால சார் எங்க போறீங்க? எங்க போறீங்க?
நான் என் இடத்த மறந்துட்டேன், நான் போறேன்.
இன்னைக்கு டான் குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ் இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்காங்கன்னா அது சாதாரணமான விஷயம் இல்ல. அதுவும் இந்த குழந்தைங்க டான்ஸை பார்த்து நான் ஒரு மாதிரி மெய் மறந்து போயிட்டேன். அவங்களுக்கு நல்ல கைத்தட்டல் நீங்க கொடுக்கலாமா? இன்னைக்கு என்னை பத்தி சொல்லணும்னா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். துளசி வாசம் மாறினாலும் மாறுண்டா, இந்த தவசியோட வாக்கு மாறவே மாறாதுடா.